என்ன தாயி நிக்கிற ஆட்டோல வந்து மோதுற?
சாரிண்ணே.
பார்த்து போமா.
இறைவா, கடவுளே, தெய்வமே, என்னுடைய மணாளன் எங்கே? எங்கே? எங்கே?
ஏமா யாருமா நீ?
என்னுள் பாதியார என்னுடைய பதி எங்கே? எங்கே? என்னை கண்ணீரில் மூழ்கடித்த என்னுடைய கண்ணாளன் எங்கே? என்னை எந்த குறையும் இல்லாமல் பாதுகாத்து வந்த என்னுடைய துரைசிங்கம் எங்கே?
யாருமா நீ?
ஐயோ! என் மன்னனுக்கு விபத்தா? அவர் கட்டிய மாங்கல்யத்துக்கு ஆபத்தா? பிறன்மனை நோக்கா பேராண்மை கொண்டவனை என் கண்ணில் காட்டுங்கள். இல்லையேல் இந்த மருத்துவமனை பற்றி எரியும், மணல் மணலாக சரியும். அப்பொழுது தெரியும் இவள் யார் என்று.
நிறுத்துமா. உனக்கு ஏதாவது உடைக்கணும்னா உன் வீட்டு டிவி போட்டு உட. எனக்கு ஆஸ்பத்திரிக்கு ஏதாவது வந்து
மருத்துவரே, இந்த மங்கையின் கழுத்தில் மாங்கல்யத்தை மாட்டிய மணாளன் எங்கே?
எங்கேயாவது மணவாள நகர்ல இருப்பான், போய் பாரு. அப்படி நார்மலுக்கு. யாருமா நீ?
நான் ஏமா, என்னோட மாமாவை பார்க்கணும்.
ஓ மாமா கோமாவுல இருக்காருமா, போய் பாருமா.
என்ன சொன்னீர்கள்?
குரலை இருக்கு.
டாக்டர், எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, இந்த லேடியோட புருஷன் பாடி அஞ்சு நிமிஷம் கண்ணு முடிச்சா போதும், நான் பாத்துட்டு
கோடி தர்றியா? காப்பாத்திடுறேன், போய் பாத்துக்கோ, கட்டி பிடிச்சுக்கோ.
அத்தான், அத்தான், அட கூறுகட்ட கூமுட்ட பயலே, நூறு கோடி ரூபாய் பணத்தோட என்ன வந்து பாப்பேன்னு பார்த்தா இப்படி செத்த பொட மாதிரி படுத்துட்டு இருக்கானே. கேக்குதா? கேக்குதாயோ கூறுகட்ட கொங்கா பயலே? கேக்குதா இல்லையா? கேக்குதா? கேக்குதா? கேக்கலையா? உனக்கு கேக்காதுடா, ஆனா நூறு கோடி எனக்கு கேக்குதே. ஏய், கேக்குதா? கேக்குதாடா? கேக்கலையாடா? கேக்கலையா?
அறிவு இருக்காடா? நான் ஒருத்தர் சினிமாவில் இருக்கேன், படத்தை வாங்கி ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல?
உனக்கு அறிவு இருக்காடா? எந்த தடவை கூப்பிடுறது? எப்ப பாரு போன் சுவிட்ச் ஆஃப் not reachable வந்துட்டு இருக்கு.
அவுட்டோர்ல இருந்த மச்சான்.
நடந்ததை பத்தி பேசுறது பெஸ்ட், இனிமே நடக்க போறதை பத்தி பேசுறது பெஸ்ட். என்ன மாப்பி?
டேய், துரை சும்மா இருந்தாலே பயங்கரமா போய் சொல்லுவான். இப்போ கோமால வேற இருக்கான். நம்ம இதெல்லாம் பண்ணி ஆகணும்டா.
அவன் கண் முழிச்சாதானே பணம் எங்க இருக்குன்னு தெரியும்.
அவன் கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யாராவது ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் இருக்கணும்.
ம், அது எப்படி முடியும்?
நம்மால யாராவது ஒருத்தர் கையை உடைச்சுக்கிட்டு நேரா ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிடுறோம். அட்மிட் ஆயிட்டு ஃபுல்லா அவனை வாட்ச் பண்றோம்.
டேய், நானும் குரு சிஷ்யன் படம் பார்த்துட்டேன். இப்பெல்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறது அவ்வளோ பெரிய விஷயமே இல்லை. இது போதும்.
என்ன சத்தத்தையே காணோம்?
காதல மாட்டுங்க sir.
Oh, it's a good joke.
என்னடா இருந்தாலும் இங்கெல்லாமா செக் பண்ணுவீங்க? ம்
மூச்சல் தொடுங்கோ.
ஏய், உனக்கு என்னடா?
இன்னும் இங்க இருந்து.
சார், இதுக்கு மேல இழுத்தா மேல போய் சேர்ந்துடும் சார்.
அப்படி சொல்லக்கூடாது. ராத்திரி எத்தனை தடவை தும்முன?
ரெண்டு வாட்டி தான் தும்முனேன்.
Oh, it's very serious. It could be pneumonia, ammonia, dust allergy, throat infection, typhoid, dengue, mutton குனியா, chicken குனியா, anything हो सकता मैन. ஒன் மந்த் அட்மிட் பண்ணி ஆகும்.
நான் அவரோட சும்மா வந்தேன். இந்த டாக்டர் என்ன செக் பண்றாங்க?
எங்க ஹாஸ்பிட்டல் சோசியல் சர்வீஸ்க்குள்ளேயே ரொம்ப ஃபேமஸ். யார் வந்தாலும் கம்ப்ளீட்டா செக் பண்ணி தான் அனுப்புவோம்.
நான் சொல்லல, விட்டா நம்ம ரெண்டு பேரும் அட்மிட் பண்றோம்.
டாக்டர், இருமல்னு வந்த ஒருத்தன் நம்ம ரெண்டு மாசமா அட்மிட் பண்ணி வச்சிருந்தோம்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அவன் ஓடி போயிட்டான் டாக்டர்.
அந்த பெட்ல இந்த பேஷண்ட்ட அட்மிட் பண்ணிடு. போங்க போங்க.
சிஸ்டர், இங்க ஐசி வார்டு எங்க இருக்கு?
Oh, this is very serious. Doctor, please take care of
சாதாரண ஆஸ்பத்திரி, மென்டல் ஆஸ்பத்திரியா? எதுக்கு நம்ம தேவையான கேள்விதான்.
ஹலோ தேவி சொல்டி.
சுகன்யா. நான் சேகருக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், நாட் ரீச்சபிள்னே வருது. ஏதாவது ப்ராப்ளமோன்னு பயமா இருக்குடி.
எச்சி, அதெல்லாம் ஒண்ணா இருக்காது, கவலைப்படாத.
எங்க அப்பா வேற கல்யாணத்தை பத்தி பேசுறாரு. சென்னைக்கு வந்தா சேகர் கண்டுபிடிக்க முடியுமா?
தைரியமா கிளம்பி வாடி, என் கூட ஹாஸ்டல்ல தங்கிக்கலாம். கண்டிப்பா அவனை கண்டுபிடிச்சிடலாம்.
அப்பா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல.
இந்த மாதிரி பயந்துட்டே இருந்தா ஒண்ணும் ஆகாது, தைரியமா பேசு.
சரி, நான் பேசுறேன்.
ஓகேடி.
ஏ பம்மல், தும்மல் எப்படி இருக்கு? ஓ my காட், இருமல் ரெண்டு மாசம் கன்ஃபார்ம், நோட் பண்ணிக்கோ.
நல்லா இருக்கேன் சார். ஓகே டாக்டர், இவங்க யாரு?
டாக்டர் டாக்டர் இருமனா அதுக்கு பேரு இருமல் இல்லே, உருமல்.
இருமுறாங்க.
Come darling.
First இவங்களை அட்மிட் பண்ணுங்க, ரொம்ப வீக்கா இருக்காங்க. என்னவா
நல்லா இருக்கியாமா?
நல்லா தான் இருந்தேன்.
ஆ
நர்ஸ் வந்து ஊசி போட்டாங்க, மாத்திரை கொடுத்தாங்க டாக்டர்.
ஆ ஆ
அதை சாப்பிட்டதுல இருந்து தலை வலிக்குது, நெஞ்சு வலிக்குது.
வெளியில போனா தாறுமாறா வண்டி ஓட்டுறாங்க, ஒரே ஆக்சிடென்ட். இங்க இருக்க வரைக்கும் தான் சேஃப்டி. படுத்துக்கோ படுத்துக்கோ. ஏய், எந்திரிக்க கூடாது, எனக்கு ப்ராப்ளம் ஆயிடும். படுத்துக்கோ. எப்படிமா இருக்கே?
நல்லா இருக்கேன் டாக்டர்.
கோல்டா கவரிங்கா?
கோல்டு தான் டாக்டர்.
கோல்டா.
டாக்டர் எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுவீங்க?
டிஸ்சார்ஜ் பண்ணிரலாம், படுத்துக்கோ. இது என்ன கொலுசா? டிஸ்சார்ஜ் பண்ணிரு, பேஷண்ட் இல்ல அந்த ஜுவல்ஸே.
என்னப்பா ஐம்பது பவுன் நகை தானடா, போனா போயிட்டு போது விடு. ஆ, எனக்கு நீதாப்பா முக்கியம். இப்பயாவது அந்த பையனை பற்றி புரிஞ்சுக்கிட்டே.
இல்லப்பா, அவன் ரொம்ப நல்லவன். பணத்தை வெட்டியா செலவழிக்கல. பிசினஸ்ல லாஸ் ஆயிடுச்சாம்பா.
இன்னுமாடா அவனை நம்புற?
அவன் கண்டிப்பா ஜெயிச்சிருவான்ப்பா.
மழி, நீ லவ் பண்ணுறது எனக்கு தெரியும். உன்னை நான் ஏதாவது கேட்டனா? நீ வாழ போகிற வீட்டை போய் பார்த்தாண்டா நான். கதவு திறந்தா சோறு, சோத்தை சுற்றி பவரு. எப்பட்றா அந்த வீட்டில் உன்னை நம்பி நான்?
வீடு சின்னதோ பெருசோ நான் சந்தோஷமா இருக்கணும்பா.
மாடி, நம்ம வீட்டில் எல்லார் ஃபோட்டோவும் இருக்குது, ஆனால் உங்கள் அம்மா ஃபோட்டோவை மாட்டல. ஏன்னா உங்கள் அம்மாவோட ஞாபகம் உனக்கு வந்துடக்கூடாங்கிறதுக்காக தான். அந்த குறை தெரியாமல் வளர்க்குறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் தெரியுமா? ஆனால் நீ என்னடான்னா எங்கள் எல்லாரையும் விட அவன் தான் நான் நல்லா பார்த்துக்கோன்னு நம்புகிறேன். இல்லைப்பா?
உங்களை மாதிரியே அவனும் என்ன நல்லா பார்த்துப்பான்.
சரிம்மா, உன் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். இப்போ அவன் எங்கே இருக்கான்?
சென்னையில தான்ப்பா இருக்கான்.
அப்படியா? சரி, நீ போயிட்டு அந்த பயலை கூட்டு வந்துரு.
என்னண்ணே அதுதான் சின்ன புள்ள புரியாம பேசிக்கிட்டு இருக்கு, நீ வேற.
டேய் அமைதியார். அவன் நமக்கு தான்டா சின்ன பிள்ளை. அவங்க இப்போ நல்லா வளர்ந்துட்டாங்கல்ல, அவளுக்கு இப்போ எல்லாமே நல்லா தெரியும் இல்லைம்மா? நீ போயிட்டு வாப்பா.
அண்ணே, நான் வேணா கார்ல டிராப் பண்ணிட்டு வந்துருவானே.
வேணாம் வேணாம் பிரபு, பிள்ளைக்கு ஃப்ளைட்டில் டிக்கெட் போடு.
அண்ணே ஆ சரிங்கண்ணே. நானும் போவானே.
எதுக்கு? நம்ம பிள்ளை நம்ம நம்ம யாரா நம்புறது? விடு, தனியாக போயிட்டுட்டோம். நீ போயிட்டாமா. ஆனால் ஒன்று, உனக்கு பத்து நாள் தான் டைம். அதுக்குள்ளே அந்த பயலை கூட்டிகிட்டு நீங்கள் வந்துடணும். இல்லைன்னா அப்பா சொல்கிறத நீ கேட்கணும், அப்பா சொல்கிற மாப்பிள்ளையை தான் நீ கட்டிக்கணும். பதினொன்றாவது நாள் அப்பா சென்னையில் இருப்பேன், சரியா?
என்னமோ சொன்ன, வாழ்க்கை பூரா அவன்கிட்ட எதையோ தேடி பார்த்துட்டே இருக்க போறேன்னு. என்னாச்சு தேவி? அவன் உன்கிட்ட எதையோ தேடி பார்த்துட்டான் போல இருக்கு, அதான் ஓடிட்டான்.
நான் இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நான் போயிடுறேன்.
சாரிடி.
தேவி, நீ கவலைப்படாத. சேகரை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
சிஸ்டர், துரைசிங்க எந்த வார்டில் அட்மிட் ஆயிருக்காருன்னு சொல்ல முடியுமா?
எஸ்,
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போங்க, அங்க ஐசியூல இருக்கார்.
ம் ம் thank you.
okay, thank you.
யாரு?
அண்ணனை பார்க்கறதுக்காக மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
இந்த ஏழரைக்கு பிறந்தவன் ஏழு நாளா படுத்த படுக்கையா இருக்கான், இன்னும் எந்திரிக்கல. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா ட்ரெஸ் பண்ணுவேன். ஆனா இப்ப இந்த கருமம் பிடிச்சவனுக்கு டெய்லி ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ண வேண்டியதா இருக்கு. ஆரஞ்சு சாப்பிடுறியா?
ம்.
டாக்டர் ஏதாவது அவர் எப்ப கண்முழிச்சு பேசுவாருன்னு சொன்னாங்களா?
அது ஏமா கேக்குற? பாவம் அந்த டாக்டர், இந்த கட்டையில போறவன் கண்ணு முழிக்கணுங்கிறதுக்காக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்ஸா ஏத்திட்டு இருக்காரு. எல்லாத்தையும் உள்ள வாங்கிட்டு வயிறு தான் வீங்குதே தவிர இவன் எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
சரிம்மா, நாங்க வரோம்.
அடுத்த தடவை வரும்போது இப்படி வெறும் கையோட வராதீங்க. ஓ.
தள்ளிப்படியா, காலை வைக்க டிஸ்டர்பன்ஸா இருக்குல்ல, தள்ளிப்படு.
டாக்டர், நான் பவர் ஸ்டார் பேசுறேன்.
ஆ, பேசுங்க பேசுங்க.
டாக்டர், ஏதாவது டெவலப்மெண்ட் தெரியுதா?
ஆ, இங்கே இன்சைட் டெவலப்மெண்ட் அவுட் சைட் டெவலப்மெண்ட்லாம் நல்லா நடக்குது.
நான் உடனே அங்க புறப்பட்டு வரட்டா?
நீங்க அந்த தப்பை பண்ணாதீங்க, பணத்தை மட்டும் அனுப்பிச்சுக்கிட்டே இருங்க.
என்னுடைய துரை எப்ப கண்ணு முழிப்பான்?
நீங்க வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படம் பார்த்ததில்லை?
ஐயோ, நான் தமிழ் படமே பார்த்தது இல்லை டாக்டர். ஒன்லி ஹாலிவுட் படம் மட்டும் தான் பார்ப்பேன்.
அதுல வர்ற பிரகாஷ் ராஜா என்ன பார்க்க கூடாது, கமல் ஹாசனா என்ன பார்க்கணும். நாங்க பக்காவா ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாத்திடுவோம்.
Okay doctor, okay okay. லூசு பையன் டாக்டரா இருப்பானோ?
ஐயோ, நாளா பிரிச்சு நாசமா போத்துருச்சுன்னு சில நேரத்துல இதுக்கு தான் பொண்டாட்டி பேச்ச கேட்கணுங்கிறது.
மணி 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 ஹே மணி மணி மணி, கவுந்து படுக்கும் பெட்டுல கரன்சி நோட்டு கட்டுல. மணி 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 ஹே மணி மணி மணி, குடுக்கிறவன் குடுத்துட்டான், குறைய பிச்சு குவிச்சிட்டான், குத்தாட்டம் கும்மாளம். மணி மணி மணி.
ஏன்டா கூறுகட்ட கொங்காப்பல, இந்த நூறு கோடியுமே உனக்கு தானே, அதுல என்ன ஆயிரம் ரூபாய் மட்டும் எடுத்து தனியா வைக்கிற? வைடா. அதுவும் சரிதா. அப்ப நான் கிளம்புறேன், பணத்தை பத்திரமா பாத்துக்க. மறுபடியும் கூறு கட்ட தனமா பாய்ச்சிக்கிட்டு இருக்கேடா. மனச்சாட்சிங்கிறது கூடவே தானே நான் வருவேன், தனியா எப்படி இருப்பேன்? அப்ப வந்து தொலை. பவர் ஸ்டார் ஏவிஎம் உருண்டை லொகேஷன் சேஞ்ச். ஏமோகரம் ஏமோகரம். ஐயோ, நூறு கோடி நூறு கோடி டாக்டர். வாசல்ல வாசல்ல வா வா வா. கைராசிக்காரி, நான் கண்டுபிடிச்சிட்டேன் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அது நீங்க சொல்லக்கூடாது, டாக்டர் தான் சொல்வாரு.
வேற யார் சொல்லுவா? வாங்க டாக்டர், நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க டாக்டர், அசிஸ்டன்ட் டாக்டர், அவங்க நர்ஸ், நான் துரைசிங்க. ஹாஸ்பிட்டல் கரெக்டா கரெக்டா ரிலீஸ் பண்ணுங்க. ஆமா, நான் எத்தனை நாள் அங்க இருக்கேன்?
எத்தனை நாள் ஆனா என்ன? கோமால இருந்து நீ எப்ப கண்ணு முழிச்ச?
கோமாவா? நானா?
பின்ன நானா?
டாக்டர், நீங்க கைராசிக்காரர், என்னை ரிலீஸ் பண்ணுங்க டாக்டர்.
ரிலீஸ் பண்றேன், பணம் வரட்டும், ரிலீஸ் பண்றேன்.
மறுபடியும் படுக்கவா?
ஊச்சி போய் ஊச்சி போடு ஊச்சி போடு.
டாக்டர் மாதிரியே மொரட்டு ஊசிய தூக்கி வந்துட்டிய.
பேஷண்ட் கண்ணு முழிக்கிற வரைக்கும் ஏன் இப்படி விட்டீங்க?
தெரியல டாக்டர். டாக்டர், அவர் தான் கியூர் ஆயிட்டாரே, அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்கோம்.
உனக்கு மாசம் மாசம் சம்பளம் வேணுமா வேணாமா?
வேணும்.
அப்ப அது வரைக்கும் அவங்க வேணும்.
யாராவது துறையா? துறையெல்லாம் நீ பொழைக்க மாட்டான், பணமாயிட்டான். இனிமே தெய்வத்துக்கு எல்லாமே நான் தான். வாங்க தெய்வமே, வாங்க தெய்வமே. ஐயோ, நீங்க நடந்தா என் கால் வலிக்குமே.
ஹலோ, ஆ சொல்லுங்க.
பார்த்து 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 உட்காருங்க.
ஆ சொல்லுங்க சார். சரி சார்.
தொப்பி அடிச்சிட போகுது, தொப்பி அடிச்சா நெஞ்சு வலிக்கும்.
பல்ஸ் நார்மலா இருக்கு. நம்ம ஊசியை போடுறீங்களா?
கரெக்டா தான் டாக்டர் போடுறேன்.
டாக்டர் முடிஞ்சிடுச்சா?
சண்டாளி,
நீ முடிக்கணும்னு நினைக்கிறியா முழிக்கணும்னு நினைக்கிறியா?
முடிக்கணும் டாக்டர்.
எதுக்கும் நீ இன்னொரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கோ.
டாக்டர், உங்க வாயால அப்படி ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. அப்படி இவருக்கு ஏதாவது ஒரு நாய் இவர் செத்து போயிட்டாருன்னா கூடவே நானும் உடன்கட்டை ஏறிடுவேன் டாக்டர்.
நீ ஏறிட்டாலும்
நான் சொன்னேன், அப்புறம் வா இஷ்டம். கம் ஆன் சிஸ்டர், ஸ்ட்ரே தூக்கிட்டு வா, ஃபாலோ மீ.
நானே உன் கழுத்தை கடிச்சு கொன்னுடுறேன்.
இவனுமா பார்ட்னர்?
என்னடா செல்லம் எப்படி வேர்த்திருக்கு?
கரகண்டவா.
வெளிய என்ன அவ்வளவு வெக்கையாவா இருக்கு?
ஆமா கண்ணு, நீ என் ஏசி உள்ள ஜிலு ஜிலுன்னு இருக்கும்போது வெளியே ஒரே புழுக்கமா இருக்கு கண்ணு.
இவன் மட்டும் போய் சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோயேன், நான் அவன் ஜாலியா இருக்கலாம். ஆனா இவன் போய் சேர மாதிரி தெரியல. பேசாம தலைக்கண்ணு எடுத்து நானே அம்பி கொன்றுவா.
நூறு கோடி இவன் செத்துட்டா பிரச்சனை ஆயிடும்.
ஏய், நாங்க போயிட்டு வரதுக்குள்ள நீயாவே செத்துரு. ஏரோ தானே புக் பண்ண.
ஹலோ,
நான் சிஎம் பேசுறேன்.
சார் சொல்லுங்க சார்.
என்னய்யா, நீ ஏதோ கட்சி ஆரம்பிக்க போறியாமே?
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், சும்மா சார், சும்மா.
இப்பதான் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டு வந்ததை வாட்ஸ்அப்ல பார்த்தனே.
சார், தமிழ்நாட்டுல ஒரு பெரிய நடிகர் சார், நானும் ஒரு நடிகர். ஒரு மரியாதை நிமித்தமா நானும் போயிருந்தேன் சார்.
யோ, அவரும் நீ ஒன்னா?
அதென்ன அரிசி அரைச்சா மாவு, பவரம் முறைச்சா சாவு நல்லா பேசியிருக்க.
ஒரு ரைமிங்காக ஒரு பில்டப் சார், என் ரசிகர்களுக்கு அதான் பிடிக்கும் சார்.
அதெல்லாம் படத்துல மட்டும் வச்சுக்க, என்ன தொலைச்சிருவேன்.
சரி சார், சரி சார், சாரி சார்.
கட்சி கொடியெல்லாம் டிசைன் பண்ணிருக்கியாமே?
சார் அது காஸ்டியூம் டிசைன் சார், அதை கட்சி கொடின்னு சொல்லி யாரோ தவறா தகவல் தெரிவிச்சிருக்காங்க.
இனிமே நீ சினிமால கூட சிஎம் ஆகிற மாதிரி சீன் வரக்கூடாது.
ஆ, கடவுள் கூட வராது சார்.
என்னமோ ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னையாமே.
எங்க அம்மா பெத்த ஆட்சி கை கூட பிடிச்சல சார். நான் போய் என்னத்த ஆட்சி.
அப்புறம் வெடிகுண்டே உன் வீட்டுல வெடிக்கும்.
எவன் கோத்து விட்டாரோ.
சார் கிளம்பலாமா சார்?
யோ பின்னாடி போயா.
யாரு?
செல்ல குட்டி ஜாங்கிரி.
என்னடா செல்லம் அழுது அழுது கண்ணுல சவந்து போயிருக்கு?
இல்ல, நான் ஹாயா உட்காந்து ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஒரு ஆப்பிள் ஆப்பிள் சாப்பிடுகிறது. அடடா ஆச்சரியக்குறி.
என் வாழ்க்கை கேள்விக்குறி.
நான் உனக்கு ஒண்ணு வாங்கி வந்திருக்கேனே.
என்ன?
தட்டடாய்.
பிரியாணி தானே?
சிக்கன் இருக்க உனக்கு சிக்கன் பிரியாணி.
நோ, நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன்டி செல்லம்?
இந்த காளி பையன் மண்டையை போட்டதான் கோழி தொடுவேன்னு விரதத்தோடு இருக்கேன்.
அவ்வளவுதானே? அவனை கொளுத்திடலாமா? அவனை கொளுத்திடவா அவனை? ஏன்?
ஏய், இங்க கொளுத்தாத, ஏசி ரூம். நாம மூணு பேரும் சேர்ந்து செத்து போவோம்.
என் கைய கட்டி போட்டியா டார்லிங்?
அப்படி இல்ல செல்லம்.
ஏண்டி செல்லம், இவனை எப்படி நீ கல்யாணம் பண்ண?
பவர் கூட வேலை செய்யறான், நல்ல பவரா இருப்பான்னு நினைச்சேன்.
மானத்தை வாங்குறாள.
இவனுக்கு சுகரு, எனக்கு ஃபிகரு.
நீ எனக்கு ஆசையா வாங்கிட்டு வந்த பிரியாணிய நான் உனக்கு ஆசையா ஊட்டி விடுறேன். அம்முக்குட்டி, அவனை பார்க்க வச்சு நீ சாப்பிட்டா பாவம் உனக்கு தான் வயிறு வலிக்கும்.
நீ ஒண்ணு கவலைப்படாத. இந்த நாய்க்கு எலும்பு துண்டு போற மாதிரி இந்த ஆளுக்கு லெக் பீஸ் போட்டா.
சீ, அந்த மூஞ்சிக்கு எதுக்கு லெக் பீஸ்? இந்த மூதேவிக்கு முட்டையே போதும். யோ வாய் தெரியா. நூறு கோடிக்கு ஆசைப்பட்டு இவன் கிட்ட வந்த, இப்ப கோமால படுத்திருக்கா இந்த கோமாளி.
நீ ஒண்ணும் கவலைப்படாத செல்லம், ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பாப்போம். மூணாவது நாள் பணத்தோட போவோம்.
இல்லனா ஓகே.
இவனை கொல்ல வேண்டியதான். நேத்து நைட் நம்ம ஒரு டான்ஸ் மூமெண்ட் போட்டுமே, அது என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. வரியா போடலாமா?
ஹே வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா.
Done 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 done.
பத்து நாள் கோமாவுல படுத்ததுக்கு வாட்ட சட்டமா ஒரு பையனை கூட்டி வந்திருக்காள. பத்து மாசம் கோமாவுல படுத்திருந்தா இவன் பத்து மாசம் ஆயிருப்பாள.
அண்ணா, பாப்பாக்கு போனுக்குன்னு பண்ணானே?
பண்ணவே இல்லடா, நல்ல வேளை ஞாபகப்படுத்து நீ.
அப்பா
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
சேகர பாத்தியாடா?
இல்லப்பா.
பரவாயில்ல விடுறா, இன்னும் ரெண்டு நாள் இருக்குல்ல, நம்பிக்கையா தேடு. ஆனா ரெண்டே நாள் தான்ப்பா, மூணாவது நாள் அப்பா அங்க வந்துருவேன்.
இல்லப்பா, வந்து நான்
அந்த பயலை இன்னும் பார்க்கலையா?
என்னடி?
அப்பா இன்னும் ரெண்டு நாள்ல வந்துருவாரு, அதான் பயமா இருக்கு.
சேகரு, அந்த நர்ஸும் டாக்டரும் பேசிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு வர மாட்டாங்க.
இனிமே இந்த ஹாஸ்பிட்டல் இருந்தா வேலைக்கு ஆகாதுடா.
ஆமாடா,
இங்க இருந்தா இவனை குணமாக்கவே முடியாது. நம்ம வேற எங்கனா போய் இவனை பார்த்தா தான் உண்டு.
டேய், அதெல்லாம் விடுங்கடா. ஆம்புலன்ஸ் ஆக்சிடென்ட் ஆச்சு, இவன் கோமாக்கு போயிட்டான். பணம் எங்க போச்சு? இந்த அழகான கை தானே காசை வாங்குச்சு. ஏதோ
யாரா பாத்திர போறாங்கடா, கம்முடா. பழங்கணத்தான் பாபு, இவனுக்கு யாருன்னு நான் காட்டுறேன்டா.
டாக்டரா?
காட்டுறேன் காட்டுறேன்.
நெஞ்சு போதும்டா.
இரா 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 இரா,
கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ, அங்கதான்.
கீழே வைப்பான், நெத்தியில வைப்பான். என்ன
கூடிய சீக்கிரம் நம்ம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடணும்.
அவனும் கண்ணு திறக்கிற மாதிரி தெரியல, நமக்கும் பணம் வர மாதிரி தெரியல. நீங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு போங்க. உனக்கு உங்கள் அண்ணன் அண்ணி இருக்காங்க, கடை வேறு இருக்கு. உனக்கு உங்கள் அப்பா இருக்காரு, ஆட்டோ இருக்கு, போய் வேலையை பாரு. ஆனால் எனக்கு எங்கள் அம்மா தான்டா பாவம். டெய்லி வேலை செய்யலாம் கூட பரவாயில்ல, வீட்டுக்கு வந்து சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அந்த மூஞ்சில் எப்பறம் நான் முடிப்பேன்? இதுக்கும் மேலே தேவி. அதான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க.